Welcome to Usha Easy Maths YouTube channel. 10th மேக்ஸில் எடுத்துக்காட்டு ஒரு கணக்கு இருக்குது, கொஞ்சம் முக்கியமான கணக்கு, அதை பார்க்கலாம். 3.35 எக்ஸாம்பிள் 3.35ல தீர்க்க சால்வ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது இப்படி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து சமன்பாடு கொடுத்து சமம் 0ன்னு கொடுத்துட்டாங்க. இது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, எக்ஸ் டேர்ம் இருக்கா, எக்ஸ் இல்லாத டேர்ம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஒரு இருபடி சமன்பாடு. எதில்? எக்ஸினுடைய இருபடி சமன்பாடுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா உறுப்புகளும் இருந்ததுனாலே இது ax square plus bx plus c equal to 0ன்னு வந்ததுனாலே ஏபிசி போட்டு ஃபார்முலா படி நம்ம சால்வ் பண்ணிடலாமா? எக்ஸுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அதுக்கு ஏ என்ன அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர்னுடைய கெழு. எக்ஸ் ஸ்கொயர்னுடைய கெழு என்ன இருக்குது? PQ. அதை அப்படியே போட்டுக்கோ, குறியோட போடுங்க. பி ஈக்குவல் டு எக்ஸினுடைய கெழு மைனஸ் இந்த p plus q whole square அப்படியே வச்சுக்கோ. சி ஈக்குவல் டு இந்த கான்ஸ்டன்ட், அதாவது என்ன கான்ஸ்டன்ட்னா என்ன, மாறவே மாறாது, மாறிலி உறுப்பு. இந்த மாறிலி உறுப்பை அப்படியே எடுத்து எழுதிக்கோ. இங்கே எக்ஸும் வராது, ஒய்யும் வராது, எதுவுமே வராது. ஓகே, சரி. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஃபார்முலா என்ன வரணும் அப்படின்னா மைனஸ் பி. இந்த ஃபார்முலா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தீர்க்க கணக்கு வந்தாலே இந்த ஃபார்முலா போட்டாலே நமக்கு எந்த மாதிரி சம்னாலும் கண்டுபிடிச்சிடலாம். Okay, x equal to minus b plus or minus root of b square minus 4ac whole divided by 2a. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மைனஸ் அப்படியே வைக்கிறேன். பிக்கு பதிலாக நான் ஸ்கொயர் ப்ராக்கெட் போடுறேன். ஏன்னா பிக்கு பதிலாக ஏற்கனவே ப்ராக்கெட் இருக்குது, அதனால் பதிலாக போடும்போதே ப்ராக்கெட் போடுறோம். ப்ராக்கெட்டில் பி அப்படியே எழுதிட்டேன். ஓகேவா? Minus b plus q whole square plus or minus ரூட்டுக்குள்ளே மறுபடி பி ஸ்கொயர் வருதா, அப்போது பியை ஒரு ப்ராக்கெட்குள்ளே போட்டு ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் போட்டு உள்ள ப்ராக்கெட் வர்றது அப்படியே மைனஸோட போட்டு இதுக்கு ஸ்கொயர், பிக்கு இது ஃபுல்லாக பி, பிக்கு ஸ்கொயர் போட்டேன். மைனஸ் 4 ஏசி, ஏக்கு பதிலாக இந்த பிக்யூ அப்படியே ஒரு ப்ராக்கெட்டில் போட்டுக்கோ. பி சிக்கு பதிலாக சி வருதா, சிக்கு பதிலாக இந்த p plus q whole square போடு. ஹோல் டிவைடட் பை 2a, ரெண்டு அப்படியே வெய்யி, ஏக்கு பதிலாக இந்த பிக்யூ அப்படியே வச்சுக்கோ, ஏக்கு பதிலாக பிக்யூ. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருச்சு, அப்போ போட வேண்டியதில்லை. இந்த p plus q whole square மட்டும் வருதா, ப்ளஸ் ஆர் மைனஸ். இது மைனஸை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆயிரும், பி ப்ளஸ் கியூவை ஸ்கொயர் பண்ணால் என்னாகும், பவர் 4ன்னு ஆயிரும். ஓகேவா? பவர் 4ன்னு ஆயிருச்சு, பவர் 4ன்னு ஆயிருச்சு. அப்புறம் இது அப்படியே இருக்குது. இப்போ இதில் பார்த்தா p plus q whole square இங்கேயும் இருக்குது, இங்கேயும் ஒரு p plus q whole square வந்துருச்சா? அப்போ அந்த p plus q whole ஸ்கொயரை நான் வெளியில் கொண்டு வந்துட்டேன். அதை தான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். Okay, p plus q whole square இதிலிருந்தும் இதில் இது நடுவில் மைனஸ் இருக்கிறனால இது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, இந்த ரெண்டு உறுப்புலேருந்தும் p plus q whole ஸ்கொயரை வெளியில் எடுத்திருக்கேன். வெளியில் எடுத்தால் இதில் மிச்சம் p plus q whole square மட்டும் வருமா? இதில் மைனஸ் 4 PQ மட்டும் வருமா? இதான் வெளியில் வந்துருச்சு. ஓகேவா? இதை தனியாக ஒரு ப்ராக்கெட்டில் போட்டேன். இந்த p plus q whole ஸ்கொயருக்கு ரூட்டு கண்டுபிடிச்சா அது வெளியில் வரும்போது வெறும் p plus கியூன்னு ஆயிருமா? ஸ்கொயர் ரூட்டும் ஸ்கொயரும் போயிடும். ஓகே, அது மட்டும் வெளியில் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுக்கோ, ப்ளஸ் ஆர் மைனஸ் இது வெளியில் வரும்போது p plus q, ரூட்டுக்குள்ளே இப்போ என்ன இருக்குது நமக்கு? P plus q whole square minus 4 பிக்யூன்னு இருக்கா? இந்த பாரு, அது எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு ஃபார்முலாவே நீ தெரிஞ்சிருக்கணும், தெரிலனா பரவாயில்ல பாரு. P square plus q square plus 2 PQ வருமா? இந்த மைனஸ் 4 PQ அப்படியே வச்சுக்கோ. இது ரெண்டு அப்படியே வந்துடும். இதை ரெண்டையும் பண்ணால் மைனஸ் 2 PQ. அப்படின்னா என்ன அர்த்தம்? P minus q whole square. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. P plus q whole square கூட மைனஸ் 4 PQ வந்தால் ஃபார்முலாவே என்ன? P minus q whole square. இது மட்டும்தான் ரூட்டுக்குள்ளே இருக்குது. கீழே 2 PQ. இதை அப்படியே வச்சுக்கோ, ப்ளஸ் ஆர் மைனஸ் இந்த காமனாக வெளியில் எடுத்து அப்படியே வச்சுக்கோ. இது வெளியில் வரும்போது ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் கேன்சல் ஆகி பி மைனஸ் கியூ மட்டும் வந்துருமா? பை 2 PQ. ஓகேவா? இப்போ இது ரெண்டுலேயும் பார்த்தா இது ஒரு டேர்ம், ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இது ஒரே டேர்ம் ஆயிடுச்சு. இதுலேயும் பி ப்ளஸ் கியூ, இங்கேயும் பி ப்ளஸ் கியூ, ஒரு பி ப்ளஸ் கியூ காமனாக வெளியில் எடுத்துடலாமா? எடுத்து ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன வருது மிச்சம்? P plus q plus or minus இதில் பி ப்ளஸ் கியூ ஒன்று வெளியில் எடுத்துட்டோமா? இதில் பி மைனஸ் கியூ மட்டும் வரும். ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் போட்டுரு, பை 2 PQ அப்படியே வச்சுக்கோ. இந்த பி ப்ளஸ் கியூ அப்படியே வையே. இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் என்ன பண்ணுறேன்? இந்த பி ப்ளஸ் கியூ அப்படியே வச்சுக்கோ, ப்ளஸ்ஸை வச்சு ஒன்று எழுது, பி மைனஸ் கியூ அப்படியே வை, பை 2 PQ. அதே மைனஸ் வச்சு இன்னொன்று போடு, கமா போட்டுரு நடுவில். ஓகேவா? மற்றெல்லாம் அப்படியே வச்சுக்கோ. இந்த பி ப்ளஸ் கியூ அப்படியே வச்சுக்கணும். இப்போ இங்கே வரும்போது பார்த்துக்கோங்க, இங்கே பி ப்ளஸ் கியூ அப்படியே இருக்குது. ஓகேவா? இதை வந்து பி ப்ளஸ் கியூ அப்படியே வச்சுக்கோ, ப்ளஸ் இருக்கிறனால இந்த பி மைனஸ் கியூ அப்படியே எழுதியிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி பை 2 PQ அப்படியே வச்சுக்கோங்க. இங்கே பி ப்ளஸ் கியூ காமன் அப்படியே வச்சுக்கோ. இந்த பி ப்ளஸ் கியூ அப்படியே இங்கே கொண்டு வந்து எழுதுங்க. இங்கே கொண்டு வந்து எழுதணும். மைனஸ் வரும்போது இதனுடைய குறியை மாற்றி எழுது, மைனஸ் பி ப்ளஸ் கியூன்னு ஆயிரும், பை 2 PQ. Okay, இனி இங்கே கவனிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் கியூ ப்ளஸ் கியூ அடிபட்டுருமா? இப்போ இதில் 2 பி இருக்கா? 2 பி இன்ட்டு இந்த பி ப்ளஸ் கியூ அப்படியே வச்சுக்கோ, பை 2 PQ இருக்குது. இதில் பி பி கேன்சல் ஆயிரும், plus P minus P cancel ஆயிரும், 2 கியூ இருக்குது. இந்த பி ப்ளஸ் கியூ அப்படியே வச்சுக்கோ, பை 2 PQ அப்படியே வச்சிடலாமா? 2 பி 2 பி கேன்சல் பண்ணால் P plus Q by Q இருக்குது. இன்னொன்றில் 2 Q 2 Q cancel பண்ணால் P plus Q by P இருக்குது. இந்த சம்முக்கு நல்லா ஆன்சர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுலேயுமே பி ப்ளஸ் கியூ தான் வரும். ஒன்றில் கியூ கீழே வரணும், ஒன்றில் பி கீழே வரணும். Okay, so x equal to answer என்னெல்லாம் வந்திருக்கு? P plus q by q comma P plus q by P. Okay, புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.